கால காலாய கால காலாயைர வாழ்க வளமுடன் ஓம் நமசிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் பயிற்சி அடைந்த சனி பகவானால் ஏற்பட போகும் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நீதி பகவானாக பார்க்கப்படும் சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம் ஒருவர் தன் கடமை நேர்மையில் இருந்து தவறும் போது அதற்கான தண்டனையை சனி பகவான் கடுமையாக கொடுப்பார் அதனால்தான் சனி பயிற்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம் என்ன ஆகுமோ எப்படி இருக்குமோ என்று நடுங்குவோம் ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களின் நெஞ்சங்களிலும் பயத்தை கொடுப்பவர் சனி பகவான் பொதுவாக சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார் அந்த வகையில் பனிரெண்டு ராசிகளையும் கடப்பதற்காக முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறார் இவ்வாறு ஒவ்வொரு முறையும் சனி பகவான் பயிற்சி அடையும் போது அனைத்து ராசிகளிலும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதில்லை அப்படியாக சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அதன்படி மேசம் லாபச்சனி ரிஷபம் தொழில் சனி மிதுனம் பாக்கிய சனி துலாம் தனுசு என வருவதால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம் அவ்வப்போது சனி பகவானை வழிபாடு செய்து வாருங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கும் நன்றியை சொல்லிவிட்டு வாருங்கள் அதுவே கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்ட சனியும் கும்பம் மகரம் மீனம் உள்ளிட்ட ராசிகாரர்களுக்கு ஏழரை சனியும் உள்ளது தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து விடுபட்டு உள்ளீர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது எனவே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எடுத்து வைக்க வேண்டும் மேலும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க பரிகாரம் ஒன்றே வழி அதன்படி சனி பயிற்சியால் பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள சனி பகவானை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம் விருச்சிக ராசி அன்பர்களே நான்காம் வீட்டில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக பயணம் செய்வதால் நன்மைகளே அதிகம் நடைபெற வாய்ப்பு உள்ளது எனினும் சனி பகவானின் திருவருளை பெற ஒரு முறை இத்திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க பிடிச்ச தோஷம் விலகி ஓடுறது ஒரு சில நாட்களிலே உணர்வீங்க சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பேரத்தின் மேற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைய பெற்றுள்ளது திருமியச்சூர் என்கின்ற அற்புதமான திருத்தலம் இங்கு செல்வதற்கு மினி பஸ் வசதி நிறையவே உள்ளது சூரிய பகவான் சிவபெருமானை வேண்டி வழிபட்டு சனீஸ்வரனையும் யமதர்மராஜனையும் மைந்தர்களாக பெற்றார் ஆயுள் காரகரான சனியும் ஆயுளை முடிப்பவரான யமதர்மனும் சகோதரர்கள் இவர்கள் அவதார ஸ்தலம் இந்த அற்புதமான ஸ்தலம் இங்கே உள்ள அகஸ்தீஸ்வரர் ஆனந்தவள்ளி ஆலயத்தில் யமதர்மனுக்கும் சனி பகவானுக்கும் தனித்தனியே சன்னதிகள் உள்ளது சனி பகவானால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆயுள் காரணமான சனி பகவானை அவரது உடன்பிறப்பான யமதர்மனையும் சேர்த்து வணங்குகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இந்த ஆலயத்தில் உண்டு இங்கே சனி பகவான் இரு கரங்களுடன் காக வாகனத்துடன் காட்சி தருகிறார் அவரை எதிர்நோக்கியபடி அவரது கடுமையை குறைக்கின்றபடியும் வைரவர் காட்சி தந்து அழுகிறார் யமதர்மராஜன் இங்கே தென் திசையில் எருமை வாகனத்துடன் தீச்சுடர்களை மகுடமாக அணிந்தபடி வலது கரத்தில் காலத்தாண்டவம் ஏந்தியபடியும் இடது கரத்தில் பாசக்க தாங்கியபடியும் தரிசனம் தருகிறார் தமிழகத்தில் வேறு எந்த கோவிலிலும் இது போன்ற யமதர்ம ராஜனின் திருமேனியை நம்மால் தரிசிக்க முடியாது சனீஸ்வர பகவானையும் யமதர்மனையும் வணங்குவோர் வாழ்வில் எல்லாவிதமான நன்மைகளையும் பெற்றவர் ஆவர் இரு சகோதரர்களும் ஒருங்கே நின்று வருகின்ற பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தனையும் கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களையும் மரண பயத்தையும் நீக்கி அருள் புரிகிறார்கள் ஆலயத்தின் சிறிய நுழைவு வாசலை கடந்து உள்ளே சென்றால் நந்திதேவர் உள்ளார் இடதுபுறத்தில் யமதர்மனும் வலதுபுறம் சனீஸ்வரனும் உள்ளனர் கோவிலை சுற்றி வந்தால் விநாயகர் பாலசுப்ரமணியர் விஜயலட்சுமி சண்டிகேஸ்வரர் நவக்கிரகங்கள் பைரவர் ஆகியோரை தரிசிக்கலாம் கருவறையில் அகதீஸ்வரர் லிங்க திருமேனியில் அருள்பாலிக்கிறார் அருகில் தெற்கு நோக்கியபடி ஆனந்தவள்ளி அன்னை ஆனந்த பரவசத்துடன் காட்சி தருகிறாள் மக்களின் துன்பத்தினை அகற்றி அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருபவள் இந்த அன்னை எனவே அன்னையின் கருணையை தேடி வரும் பக்தர்கள் ஏராளம் இந்த கோவிலில் அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடைபெறுகிறது வியாழக்கிழமை தோறும் யம தர்மனுக்கும் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது தேய்பிரை அஷ்டமி பிரதோஷம் உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன இங்குள்ள யம தர்மன் சனீஸ்வரன் பைரவர் ஆகியோருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் இழந்த பொருட்களையும் இன்பத்தையும் திரும்ப பெறலாம் என்பது நம்பிக்கை சனியின் பாதிப்பால் ஏற்படும் சகல தடைகளையும் இத்தலம் கலைக்கிறது எனவே இங்கு வந்து இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் ஆராதனை செய்தால் அனைத்து பிரச்சினைகளும் நீங்கும் இத்தல இறைவனை வேண்டி உஷா தேவியும் சாயா தேவியும் புத்திர பேரு பெற்ற காரணத்தால் இத்தலம் குழந்தை பேரு வழங்கும் சிறப்பு தலமாகவும் கருதப்படுகிறது இந்த ஆலயத்திற்கு வந்து எள்ளு தீபம் நல்லெண்ணெய் விளக்கேற்றினால் அனைத்து தோஷங்களும் அகலும் இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து சம்பாதிக்கிற காசு கடன் மேலே கடன் இது போன்ற ஏதேனும் அறிகுறிகளுடன் என்ன செய்வதென்றே தெரியாமல் உள்ளீர்களா எத்தனையோ கோவில் வழிபாடு நோய்க்கு மருத்துவர்னு எதுக்குமே பயன் இல்லையா கவலைய விடுங்க இந்த கோவிலுக்கு மட்டும் குடும்பத்துடன் ஒருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள் அதன் பிறகு தடைப்பட்டு இருந்த உங்களது வளர்ச்சியும் ஆரோக்கியமும் பிடித்த தோசங்களும் விலகி ஒரு சில நாட்களில் உணர்வீர்கள் இத்திருக்கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சில எளிய பரிகாரம் செய்யலாம் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத் திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணையில் தீபம் ஏற்றி வழிபட பலவித பலன்களை பெறலாம் கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர நன்மைகள் பலவற்றை பெறலாம் வன்னிமர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும் சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும் விநாயகர் வழிபாடு செய்வது மிக உத்தமம் அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும் விசேஷ நாட்களில் மண் அகலில் நெய் நல்லெண்ணெய் இலுப்பை எண்ணெய் மூன்றும் சேர்த்து பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இவ்வாறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் சூழும் சாமி சன்னதியில் இந்த தீபங்கள் இரண்டையும் ஏற்றி வழிபடுவது இன்னும் மிகச் சிறப்பு எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்